விழுந்து எண்பத்தெட்டு ரூபா நாற்பத்தி நாலு பைசாவுக்கு போயிடுச்சு. கோல்டு பத்து gram pure gold M C X gold twenty four carat சுத்த தங்கம் ஒரு லட்சத்தி எட்டாயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுவத்தொம்பது ரூபா விற்கிது பத் பத்து கிராம் கோல்டு. சில்வர் ஒரு கிலோ பியூர் சில்வர் ஒரு லட்சத்தி இருபத்தாறாயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தோரு ரூபா, பதிமூணு புள்ளி ஏறி இருக்குது ஒரு கிலோ சில்வரு பியூர் சில்வரு. அப்புறம் நம்ம ஆபரண தங்கத்தோட விலையை பார்ப்போம். தொடர்ந்து நம்ம பார்த்துக்கிட்டு வர்றோம். ஆபரண தங்கம் இது உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும். எந்த விலைக்கு வாங்கலாங்கிறத ஓரளவுக்கு கணிச்சு நம்ம பார்க்கலாம். இப்போ வந்து ஒரு கிராம் ஆபரண தங்கம் சென்னையோட விலை ஜிஎஸ்டி இல்லாமல் பத்தாயிரத்தி நூற்றி ஐம்பது ரூபா ஒரு கிராம், ஜிஎஸ்டி சேர்க்காம. இப்போ நம்ம வாங்கணும்னு நினச்சா ஒரு ஒம்பதாயிரத்தி அறநூறு, ஒம்பதாயிரத்தி ஐநூறு அந்த ரேட்டுக்கு வந்தால் வாங்கலாம். இப்போ அதிகமான உச்சபட்ச விலை உச்சபட்ச விலையில் இருக்குது. இப்போ வாங்குறது வந்து ரொம்ப கூடுதலான விலையாக தான் எனக்கு தெரியுது. அதனால் கொஞ்சம் பொறுக்கலாங்கிறது என்னோட கருத்து.
தமிழ் ஸ்டாக் சேனலுக்கு ஆதரவளித்த அனைவருக்கும் மிக்க மிக்க நன்றி.